Lalu Prasad யாதவுடைய பையன் தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமார் அவர்களும் ஒன்றிணைந்தாலே பிஜேபி வாஸ் அவுட் ஆகி போயிடும். அவர் வந்து சாதாரணமாக ஒரு ஸ்டேட்டில் முதலமைச்சர் ஆகிற விஷயத்தை தான் வந்து நிதிஷ்குமார் ஆசைப்படுறதாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பதவி ஏற்று வந்த ஒரு கவர்னரு காந்தியா சுதந்திரம் வாங்கி தந்தார்னு கேட்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியா கூட்டணி வலுவா இல்லாவிட்டால் இந்திய அளவில் இன்னைக்கு வந்து இந்துத்துவாவை எதிர்க்கக்கூடிய ஒரே கொள்கை எதிரான கட்சி வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் தான். அதனால மு க ஸ்டாலின் அவர்களிடத்துல இந்த பொறுப்பை ஒப்படைத்து அவரை ஒருங்கிணைப்பாளராக மக்கள் தேர்ந்தெடுத்து அந்த கூட்டணியில் உள்ளவர்கள் இது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையில தலையிட்டு அவங்க எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து இந்த கூட்டணியை வந்து வலுப்படுத்துவதற்கு தலைவர் மு க ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும். அப்போ அதை மறுப்பு தெரிவிச்சிருக்கணும் அவர். நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய தொண்டன், அதனால நான் எந்த சூழ்நிலையும் நான் வந்து பிஜேபிட்ட ஏற்கனவே நான் பாடம் கற்றுட்டு வந்திருக்கிறேன், மீண்டும் நான் இங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லணும். ஆனால் அதை செய்யாதனுடைய ஈகோ பிரச்சனையை வச்சு இவங்க வந்து இன்னைக்கு வந்து அடுத்தவங்க எதிரிகிட்ட வந்து அந்த மாநிலத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ மீண்டும் வந்து அதே தவறை வந்து நிதிஷ்குமார் செய்கிறாரு. அது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவர் செய்கிற துரோகம் வந்து இந்திய மக்களுக்கு செய்கிறாருங்கிறதான் எல்லாருமே நம்ம வந்து அவரை உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் வந்து மூணாவது முறை ஆட்சி பிடிக்கணும், அது எந்த வந்து யுத்தியை நம்ம கையாளுவோம் அப்படிங்கிறத வந்து பிஜேபி கையாண்டுக்கிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சியில தான் போய் இப்போ ஏற்கனவே விழுந்தது மாதிரி திரு நிதிஷ்குமார் அவர் விழுந்துட்டதாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதை.
ஒரு சமூக சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
முக்கியமா இந்திய கூட்டணி பாராளுமன்றம் நெருங்கிருச்சு, ஏப்ரல் மாதம் எலெக்ஷன்ன்றாங்க. ஆனா இந்திய கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு குளறுபடி நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அது ஒருங்கிணைப்பா இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு பக்கம் போக போவதாக பல்வேறு தகவல் வெளியாகிருக்கின்றன. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஐக்கிய ஜனதா தளத்தையும் சரி, ராஷ்டிர ஜனதா தளத்தையும் சரி, பிஜேபியும் சரி, அங்கெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கான ஒரு பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு அங்கங்க ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? ஏன் இப்படியான தொடர் இழுபறி இருக்கு? எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிதிஷ்குமார் அவர் வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய லீடராக வந்து மக்கள் மத்தியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து அவர் நாட்டினுடைய மக்கள் பூரா எதிர்பார்த்தாங்க. மோடிக்கு எதிராக நிதிஷ்குமாரை வந்து பிரதமர் வேட்பாளராக வந்து யாரும் சொல்லாவிட்டாலும் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு தன்னெழுச்சியாக ஒரு ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி பெரியார் உடைய வழியில் வந்து இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் செயல்படுகிறதோ அது மாதிரி வந்து பீகாரில் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய தொண்டர்களாக இருந்தக்கூடிய நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத் யாதவ் இவங்கெல்லாம் வந்து ஒரு சமூக நீதி கொள்கையை வந்து உள்வாங்கிய மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. முதல் முறை மோடி வெற்றி பெற்ற பிறகு இரண்டாவது முறை வந்து மோடிக்கு எதிராக ஒரு அணி திரட்டலை வந்து இந்திய அளவில் மக்கள் வந்து எதிர்பார்த்த போது குறிப்பாக வந்து நித்திஷ்குமார் தான் வந்து பிரதமர் வேட்பாளராக வந்து எல்லா கட்சிகளாலும் முன்மொழியப்படுவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு. ஆனால் அவர் என்ன சூழ்நிலையில தெரியலையே, அந்த கடந்த எம்பி தேர்தலில் திடீர்னு பிஜேபிக்கு பின்னாடி அணி திரண்டுட்டார். அதனால அவர் ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருந்த அவருடைய பெயர் வந்து டேமேஜ் ஆகி போச்சு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே. இது வந்து யதார்த்தமான உண்மை அது.
சரி,
அதன் பிறகு பிஜேபியினுடைய சித்தாந்தம், கொள்கை, இவருடைய முரண்பாடு அங்கே வந்து எடுபடாமல் போனதின் காரணமாக திரும்ப வந்து வெளியில் வர்றாரு. பிஜேபியில் அவர் பட்ட வந்து ஒரு பாடத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றாரு, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத. அதன் பிறகு வந்து எல்லாருமே நம்ம வரவேற்தான், சரி இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சு வெளியே வந்துக்கிட்டாரு பிஜேபியினுடைய கொள்கை என்னான்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, அதுக்கு பிறகு வந்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே பிஜேபியினுடைய செயல்பாடு வந்து எதிர்கட்சிகளை வந்து ஒடுக்கிற வேலை, இடியை விட்டு ரைடு பண்ணுற வேலை, இப்படியான சட்டவிரோத செயல்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுபோல் வந்து நித்திஷ்குமார் வந்து அவருடைய பெயர் வந்து ஓரளவுக்கு வந்து டேமேஜ் ஆன ஒரு கண்டிஷனில் தான் இன்னைக்கு இந்திய அளவில் இருக்குது. இருந்தாலும் வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லுவாங்க, அது மாதிரி இன்னைக்கு பிஜேபியை வந்து மூணாவது இடமா ஆட்சிக்கு வரவிடாமல் பண்ணுறதுக்காக இந்தியாவில் இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்து, அது குறிப்பாக வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவருடைய முன்னெடுப்பில் எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு வந்து ஒரு இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கியிருந்தாங்க. இப்போ அந்த கூட்டணி வந்து தொடர்ந்து அதன் பிறகு வந்து நல்லா ஒரு ஐந்து கூட்டங்கள் நான்கு கூட்டங்கள் வந்து தொடர்ந்து வந்து பாம்பே மற்ற இடங்கள்ல எல்லாம் தொடர்ந்து நடத்துனாங்க. இப்போ கடைசியாக வந்து இப்போ தேர்தல் அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து இப்போ அதை தீவிரமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஆமாம், இப்போ கடந்த பத்தொம்போதாம் தேதி கூட நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லியில் போய் கலந்துட்டு வந்தார்.
ஒரு சூழல் ஏற்படுது. ம் ம்
அந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து அவர் விரும்பி போய் கலந்துட்டு வந்தார்.
ஆமா ஆமா.
அப்போ அந்த சூழலில் இப்போ என்னன்னு கேட்டால், ராகுல் காந்தி வந்து இப்போ நடைப்பயணத்தை மேற்கு மேற்கு வட மாநிலங்களில் தொடங்கியிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ இந்தியா கூட்டணின்னு ஒரு அலையன்ஸ் உருவாகின பிறகு எல்லாருமே ஒன்றா ஆயிட்டாங்க. இப்போ அதில் வந்து என்னென்னா, காங்கிரஸ் வந்து தன்னிச்சையான ஒரு போராட்டங்களை அறிவிக்கிறாங்க.
ம் ம்
அது மிகப்பெரிய வந்து ஒரு தவறான பாதையில் அவங்க போகிறாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ கடந்த ஆண்டு வந்து கா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஒரு யாத்திரையை வந்து தொடங்கினார்.
ஆமா ஆமா
அந்த யாத்திரைக்கு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கும் போது இங்கே உள்ள அனைத்து கூட்டணி கட்சிகள் மாநில முதல்வர் தான் போய் தொடங்கி வைக்கிறாரு.
ஆமா துவங்கி வச்சது முதல்வர் ஆமா.
அப்போ வந்து இந்த இந்தியா கூட்டணிங்கிறதே இல்லை. இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதன் பிறகு அந்த மாநிலங்களில் வருகிற தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த நடைபயணத்திற்கு, இந்த நீதி கேட்டு நடைபயணத்துக்கு வந்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போயிருந்தாங்கன்னா காங்கிரஸுக்கு இமேஜ் வந்து இன்னும் கூடியிருக்கும்.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நிதிஷ்குமார் வந்து அந்த நடைபயணமே இண்டிவிஜுவல், அதாவது காங்கிரஸ் வளர்த்துக்கிறதுக்காக பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதனாலதான் இந்த ஒரு பிளவு ஏற்படுறதா சொல்றாங்கல்ல.
அதாவது அது ஒரு காரணமாக தான் வந்து எல்லாருமே நம்ம இன்னைக்கு பார்க்கப்படுறாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து அன்னைக்கு
ம். இல்ல, அவர் ஒரு பயணம் நடத்துறதுனால அது இந்திய கூட்டணி பலம் தானே, எப்படி பலவீனமா மாறும்?
அதாவது வந்து இப்போ வந்து ஒரு கூட்டு முயற்சியாக நம்ம எல்லாரும் எடுத்துக்கிட்டாலும் அந்த கூட்டு முயற்சியில் எல்லாரும் பங்கெடுத்தா இன்னும் பலமாக இருக்குங்கிறத தான் எல்லா கட்சியும் எதிர்பார்க்குறாங்க.
சரி.
இப்போ அதான் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து நாங்கள் தனியாக நின்று பதினாறு எம்பி வருவோம் அப்படின்னு ஆம் ஆம் ஆத்மியுடைய அந்த முதலமைச்சர் சொல்கிறாரு.
ம்.
அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் நாங்கள் நின்று தனியாக வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டால் ஒரு ஒருங்கிணைப்பு தன்மையை வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். இதுக்கு பின்னாடி குறிப்பாக வந்து ஆர்எஸ்எஸ் வந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ தென் மாநிலங்களில் ஒட்டு மொத்தமாக வந்து பிஜேபி வாஸ் அவுட் ஆயிடுச்சு. இங்கே வந்து எந்த ஒரு எம்பி சீட்டு கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. அதனால் வட மாநிலங்களில் நம்ம வந்து பார்த்தா பீகாரு வந்து மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் கணிசமான வாக்குகளை வந்து அவங்க வந்து எம்பி சீட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்காக எந்த சூழ்நிலையிலையும் வந்து மூணாவது முறை ஆட்சி பிடிக்கணும், அது எந்த வந்து யுத்தியை நம்ம கையாளுவோம் அப்படிங்கிறத வந்து பிஜேபி கையாண்டுக்கிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சியில தான் போய் இப்போ ஏற்கனவே விழுந்தது மாதிரி திரு நிதிஷ்குமார் அவர் விழுந்துட்டதாக தான் நம்ம வந்து பார்க்குறாங்க.
இல்ல, ஒரு சமூக நீதிக்கு ஒரு சமூக நீதியை வாழ்நாள் முழுவதும் ஒரு கடைபிடிச்சவர், ஒரு முக்கியமான ஒரு சமூக நீதி தலைவருடைய தொண்டர், இன்னும் சொல்லப்போனா அந்த கட்சியாலேயே பாதி பிஜேபி கட்சியாலே பாதிக்கப்பட்டவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அவர் அவர் அள அளவுக்கு அதிகமாக உறுப்பினர் பெறாத காரணம் பிஜேபி தான் தெரிஞ்ச விஷயம். அப்புறம் வந்து ஒரு போராடுனா இப்ப இவர் எப்படி சொல்றது நீங்க?
அதுதான் இப்போ நம்ம என்ன சொல்றோம்டா, இப்போ நிதிஷ்குமார் வந்து இப்போ அங்கே வந்து ரெண்டு தலைவர்கள் முக்கியமான தலைவர்கள் பீகாரை பொறுத்த வரைக்கும். ஒன்று நிதிஷ்குமார், மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத்துடைய பையன் இருக்கிறாரு தேஜஸ்வி யாதவ்.
தேஜஸ்வி. ம்.
அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு வர்றார் போன முறை.
ம்.
இதே நிதிஷ்குமார் போன முறை அவரோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிருந்தா அங்கே வந்து இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து பிஜேபி வந்து இன்னைக்கு பிஜேபி வாஸ் அவுட் ஆயிருக்கு அந்த ஸ்டேட்லேயே. ஆனால் அதை செய்யாதனுடைய ஈகோ பிரச்சனையை வச்சு இவங்க வந்து இன்னைக்கு வந்து அடுத்தவங்க எதிரிகிட்ட வந்து அந்த மாநிலத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ மீண்டும் வந்து அதே தவறை வந்து நிதிஷ்குமார் செய்கிறாரு. அது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவர் செய்கிற துரோகம் வந்து இந்திய மக்களுக்கு செய்கிறாருங்கிறதான் எல்லாருமே நம்ம வந்து அவரை உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, இது என்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு, அதை எப்படி சொல்றீங்க?
ஒரு எந்த அடிப்படை விஷயம் இல்லாமல் அவர் வந்து நான் பிஜேபிக்கு வந்து அவர் நான் போகிறதாக செய்திகள் வந்தால் அப்போ அதை மறுப்பு தெரிவிச்சிருக்கணும் அவர். நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய தொண்டன், அதனால நான் எந்த சூழ்நிலையும் நான் வந்து பிஜேபிகிட்ட ஏற்கனவே நான் பாடம் கற்றுட்டு வந்திருக்கிறேன், மீண்டும் நான் இங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லணும். இப்போ காங்கிரஸே சில வந்து நடைபயணங்கள்ல அவங்க சில தவறுகள் செஞ்சிருந்தாலும் அது மேல்மட்ட தலைவர்கள் உட்கார்ந்து பேசி அதை சரி பண்ணி மூன்றாவது முறையாக பிஜேபியை வந்து அவங்க ஆட்சிக்கு விட்டா இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி போகக்கூடிய தலைவர்கள்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அவங்க வந்து அனைவருமே வந்து சீர்குலைக்கிறதுக்கான வழிகளுக்கு ஒத்துழைக்கிறாங்க தான் நம்ம வந்து எடுத்துக்கிற முடியும்.
இல்லை சார், நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் என்ன டிமாண்ட் வச்சிருக்காருன்னா பிஜேபிட்ட முதல்வர் பதவி எந்த காரணமும் நான் தான் சொல்றாரு, அதை அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன நிர்பந்தம் வைக்கிறாங்கன்னா ரெண்டு துணை முதல்வர் சீட்டு வேணும், சபாநாயகர் சீட்டு நாங்க தாங்கிறாங்க. இப்ப இந்த பேரெல்லாம் கிட்டத்தட்ட பேசி முடிஞ்சிட்ட மாதிரி இருக்குது, கிட்டத்தட்ட பிஜேபிக்கு போனது மாதிரியான ஒரு முடிவு தானே தெரியுது இப்ப.
பிஜேபிக்கு வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் எந்த வாய்ப்பு வந்து அடுத்த தேர்தலில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமார் அவர்களும் ஒன்றிணைந்தாலே பிஜேபி வாஸ் அவுட் ஆகி போயிடும். அவர் வந்து சாதாரணமாக ஒரு ஸ்டேட்டில் முதலமைச்சர் ஆகிற விஷயத்தை தான் வந்து நிதிஷ்குமார் ஆசைப்படுறதாக நீங்கள் கேள்வியாக வைக்கிறீங்க. அவர் வந்து இந்தியாவுடைய பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இந்தியா கூட்டணியில் இருக்குது. இந்தியா கூட்டணியில் யார் பிரதமருங்கிறது இன்னும் வந்து அவங்க முடிவு பண்ணலை. அப்போ அதுக்கடையில் இப்போ அவசரப்பட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு அவர் போறாருன்னா பிஜேபி பின்னாடி இருந்து இயக்கி அவர்கிட்ட ஏதோ வந்து ஒரு ஒரு ஆசை வார்த்தையை காட்டியிருக்கிறதா தான் நம்ம வந்து இப்போ செய்திகள் வர்றதை வந்து பார்க்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிதிஷ்குமார் வந்து இது வரைக்கும் வந்து சமூக நீதி வந்து பீகார் மக்கள் வந்து இன்னும் பின்தங்கி இருக்காங்க, அந்த மக்களுக்கு வந்து நிதிஷ்குமார் மாதிரி தலைவர்கள் வந்து இந்த மாநில மக்களை மட்டும் இல்லை இந்திய மக்களை வழிநடத்துறதுக்கான சூழ்நிலையை வந்து அவர் ஏற்படுத்திக்கிறன.
இல்லை, ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் ஒரு மிக முக்கியமான இந்தியாவுக்கு ரோல் மாடல் அவங்க தானே பண்ணாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம்.
அதான் அவர் சுயநலத்துக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாருங்கிறதா நம்ம பிஜேபி பின்னாடி அவர் வந்து விலை பேசப்பட்டாரா அல்லது வந்து பதவி ஆசைக்காக ஏதாவது வந்து ஆசோசியேஷன் பண்ணாங்களாங்கிறத அவர் தான் வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா இந்தியா கூட்டணியில் இப்போ வரைக்கும் இருக்கிறாரு, இன்னும் நான் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறிட்டேங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லவும் இல்லை. அதனால வந்து நிதிஷ்குமார் வந்து இந்திய மக்களுடைய நியாயத்தையும் நேர்மையை உணர்ந்து பிஜேபிக்கு வந்து அவர் வந்து எந்த துணையும் போகாமல் அவர் வந்து இந்தியா மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த மூணாவது எம்பி எலெக்ஷனில் அவருடைய செயல்பாடு வந்து நிச்சயமாக இருக்கணும். இந்தியா கூட்டணியை விட்டு அவர் வெளியேறினால் இந்தியா வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கின்றது. சட்ட ரீதியாகவும் சரி சமுதாய ரீதியாகவும் சரி மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது. பிஜேபியிலிருந்து அந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றுற பொறுப்பு திரு நிதிஷ்குமார் அவர்களுக்கு இருக்கு. அதில் அவர் தவறுனார்னா இந்தியா மக்களுக்கு அவர் மிகப்பெரிய துரோகம் விளைவித்ததாக கருப்பு எழுத்துக்களால் அவர் பெயர் பொறிக்கப்படும்.
நீங்க சொல்றீங்க மம்தா கூட பாத்தீங்கன்னா மேற்கு வங்க நான் தனிச்சு தான் போட்டுடுவேன், அதிகபட்சம் அஞ்சு சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டேன்ற பேரம் போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி உடஞ்சு விட்டதா எடுத்துக்கலாமா? மம்தாவோட இப்போ அந்த போக்கு எப்படி சொல்றீங்க?
எல்லாமே பார்த்தா ஆழமாக பசித்தா இண்டிவிஜுவல் அரசியல்ல கவனம் செலுத்தாங்க தவிர ஒரு பொதுப்படியான நீங்க சொல்லக்கூடிய இந்துத்துவாவை எதிர்ப்பதற்கோ மோடியை அகற்றுவதற்கோ வேலை செய்யும்தான் தெரியலையே.
அதாவது ஒரு ஒரு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து அந்த மாநிலத்தினுடைய வந்து அவங்க ஒரு தனித்தன்மையோடு வச்சுருக்காங்க. இடி அதிகாரிகளே அங்கே போனதுக்கு அடித்து விரட்டப்பட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்போ பிரதமர் மோடி வந்து ராமர் கோயில் திறந்த அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க அனைத்து மத தலைவர்களையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி அந்த மாநிலத்தில் வந்து ஸ்திரத்தன்மையை காட்டியிருக்காங்க. அவங்க என்ன சில வருத்தங்களை படுறாங்கன்னு கேட்டால், அவங்க எந்த சூழலையும் பிஜேபி பின்னாடி போகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, போக மாட்டாங்க. ஏன்னா பிஜேபியை கடுமையாக முதல்ல எதிர்த்தவங்கள தளபதி ஸ்டாலினுக்கு அடுத்து அவங்க தான் எதிர்த்து எதிர்த்தாங்க. அதனால அந்த வாய்ப்பு அவங்க நிச்சயம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து காங்கிரஸ் மேலே சில அதிருப்தியில் இருக்காங்க. இந்த மாதிரி நடைபயணம், இந்த மாதிரி நீதி வேட்டு நடைபயணம் நடக்கிறதுல வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட எல்லாரையும் வந்து நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யாமல் தன்னிச்சையாக நீங்கள் செயல்படுறீங்கிற ஒரு வருத்தத்தினால தான் அது மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க ஒழிய அவங்க இந்தியா கூட்டணிக்கு நிச்சயம் வந்துருவாங்க. அதுக்கான முயற்சியை தலைவர்கள் வந்து நிச்சயம் மேற்கொள்வாங்க. அது நடைமுறையில் வந்துடும். இதுதான் வந்து இன்னைக்கு பீகார் முதல்வருடைய ஸ்டேட்மெண்ட் தான் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.
இல்ல சார், புரியுது. ஆனா நேத்து கூட முதல்வர் சொல்லியிருக்காரு, விடுதலை சிறுத்தையுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கூட சொல்லியிருக்காரு. அதாவது இது வந்து தயவு செய்து பாராளுமன்ற தேர்தல்களை மறந்துடாதீங்க, இந்தியாவுக்கான தலைவிதியை மாற்றுறதுங்கிறத மறந்துடாதீங்க. அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்தபடி அரசியல்கள் வேறுபடும், அரசியல் நிலைமைகள் வேறுபடும். ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொது நோக்கத்தோட இந்த மோடி அகற்றுவதற்கான வேலையை பார்க்கணும்னு வேண்டுகோள் எல்லாம் வச்சிருக்காரு. ஆனா மறுநாளே இப்படி ஒரு கூத்து நடக்குது. இது முதல்வர் இது சரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன? நமது தமிழ்நாட்டோட முதல்வர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவர் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாருன்னு கேட்டால், இந்த திராவிட மாடல் தான் இந்திய அளவில் போகணும் அப்படிங்கிறத அவருடைய அடிப்படையான கொள்கையாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ நம்ம வந்து தெலுங்கானாவும் சரி, இப்போ இப்போ வந்து இப்போ கர்நாடகாவும் சரி, தமிழ்நாட்டில் என்னென்ன வந்து மக்கள் நலத்திட்டங்களை வந்து முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரோ அதே தான் மற்ற மாநிலங்களும் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நார்த்து வட மாநிலங்களையும் கூட அது வந்து சென்றடைந்ததாக தான் செய்திகள் நமக்கு பார்க்குறோம். அது உண்மையும் கூட. அதே மாதிரி இந்த இந்தியா கூட்டணிக்கு வந்து அடித்தளமிட்டவரே நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான், முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இது போன்ற சலசலப்புகள், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்தியா கூட்டணியில் ஏற்படுகிற பிரச்சனையெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் நினைத்தால் அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அவரே நேரடியாக சென்று, ஏனென்றால் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நம்ம நாடு இருக்கின்றது, அதனால் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம் பிஜேபியை தூக்கி எறிய வேண்டும் என்றால் இது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையில தலையிட்டு அவங்க எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து இந்த கூட்டணியை வந்து வலுப்படுத்துவதற்கு தலைவர் மு க ஸ்டாலினால் மட்டும்தான் முடியுங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்கு. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு கொள்கையில உறுதியாக இருக்கிறாரு. திராவிட மாடல் கொள்கைங்கிறது அனைத்து உரிமைகளும் அனைத்து மக்களும் கிடைக்கிறதா வந்து திராவிட மாடல் உரிமை. இதை வந்து இந்திய அளவில் அன்னைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து அதை எல்லா தலைவர்களுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். இந்த இந்தியா கூட்டணியில் இன்னைக்கு வந்து சில கருத்து வேறுபாடுகள், சில சலசலப்புகள் ஏற்படுவதா நம்ம செய்திகள் வருது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பாளருடைய பொறுப்பை தலைவரே அவர்களுக்கு வழங்கினால், மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கினார், இந்தியா கூட்டணியை வலுப்பெற வைத்து இங்கே இருக்கக்கூடிய இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு திரு ஸ்டாலின் அவர்களால் முடியும் என்பதை நம்ம ஆணித்தரமாக சொல்லுகிறோம். அதாவது இன்றைக்கு மூன்றாவது முறை மோடி அவர்களை ஆட்சியிலிருந்து வரவிடாமல் தடுப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமா திருமா திருமாவளவன் அவர்கள், அதே போன்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கே எஸ் அழகிரி அவர்கள், அதே போன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு வைகோ அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களிடத்திலே வலியுறுத்தி மு க ஸ்டாலின் அவர்களை ராகுலிடத்திலே பேச வைத்து இந்த கூட்டணியை வலுப்பெற வைத்து இந்திய அளவிலே இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி, இன்னும் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே போன்ற தலைவர்கள் எல்லாம் அழைத்து மீண்டும் ஒரு அவசர கூட்டத்தை போட்டு பிஜேபிக்கு எதிரான நம்மளோட கருத்துக்களை வலு வலிமையாக மக்களிடத்திலே கொண்டு சென்று இந்த மூன்றாவது முறை வரவிடாமல் இந்தியா கூட்டணி அமைப்பதற்கு திரு ஸ்டாலின் தலைமையில அனைவரும் ஒன்றிணைந்து அவர்தான் ஒருங்கிணைப்பாளராக வந்து
இல்ல, அவர் ஒருங்கிணைப்பாளர் ஆகணுங்கிற சாத்தியமா? அது எப்படி சொல்றீங்க? ஏன் ஒருங்கிணைப்பாளர் ஆகணும்னு சொல்றீங்க நீங்க?
இந்திய அளவிலே வந்து அவர் அவர் தான் இன்னைக்கு பெரிய தலைவராக இருக்கிறாரு. இந்திய அளவிலே இன்னைக்கு வந்து இந்துத்துவாவை எதிர்க்கக்கூடிய ஒரே கொள்கையை எதிரான கட்சி வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் தான். அதனால மு க ஸ்டாலின் அவர்களிடத்துல இந்த பொறுப்பை ஒப்படைத்து அவரை ஒருங்கிணைப்பாளராக மக்கள் தேர்ந்தெடுத்து அந்த கூட்டணியில் உள்ளவர்கள் இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய அணியை கட்டி பிஜேபியை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்தியா கூட்டணியை உருவாக்கி வெற்றி பெற வைக்கிற என்ற பொறுப்பை திரு ஸ்டாலின் அவர்களிடத்திலே இந்த கூட்டணி அனைத்து தலைவர்களும் ஒப்படைத்தால் மிகப்பெரிய வெற்றியை இந்த இந்தியா கூட்டணி பெறும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, அப்ப என்ன அபாயகரமா இருக்கும் நினைக்கிறீங்க? இப்ப அவங்க வந்து பெரும்பாலான இந்துக்களை நிலைநாட்டி தான் சொல்றாங்க. அவங்க மீதி வந்து ஆட்சிகள் என்ன சிக்கல் நீங்க சொல்றீங்க?
இந்த தமிழ்நாட்டுடைய கவர்னர் ஆர் என் ரவி அவர் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு வந்து காந்தினால வந்து சுதந்திரம் கிடைக்கல, நேதாஜினால கிடைச்சுன்னு சொல்றாரு. ஆனால் எல்லாருமே இன்னைக்கு இந்தியா மக்கள் பூராமே நம்ம வந்து இன்னைக்கு ரூபா நோட்டு உள்ளிட்ட அனைத்து நாணயங்கள்லையுமே மகாத்மா காந்தி தான் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்ததுன்னு உலக நாடுகளே வந்து நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டு நம்ம அதை தான் வந்து இன்னைக்கு பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பதவி ஏற்று வந்த ஒரு கவர்னரு காந்தியா சுதந்திரம் வாங்கி தந்தாருன்னு கேட்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியா கூட்டணி வலுவா இல்லாவிட்டால் நாளைக்கு வந்து பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காந்தியார் அவர்களை தூக்கிவிட்டு கோட்சே தான் இந்த நாட்டுக்கு வந்து தேச தந்தை, அவர் தான் அந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி தந்தார் என்று சொல்லுவதற்கு கூட இவர்கள் தயங்க மாட்டார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையிலே இந்தியா கூட்டணி வலுவாக நின்று பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பி தூக்கி எறிய வேண்டும் என்று நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக நின்று செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.